அது அணையாது, காலக்கடை தீயென கனன்று எழும் என்பதை நினைவூட்டுகின்ற தொடக்க நிகழ்ச்சி. வீர சபதம் மேற்கொள்ளுகின்ற தமிழர்கள் வரலாற்றின் துயர் நிறைந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை முதலாம் ஆண்டு நினைவு நாள் கூட்டத்துக்கு தலைமை தாங்குகிற உலகத் தமிழர்கள் பேரமைப்பின் மதிப்புக்குரிய தலைவரும் இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான எனது ஆருயிர் அண்ணன் பழ nedumaran அவர்களே, தமிழ் ஈழம் தரணியிலே மலர தோள் கொடுப்போம் தோழர்களே திரண்டு வாரீரென
Meeting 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 meeting
அறைகூவல் விடுத்து அமர்ந்திருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னணி தலைவர் அருமை சகோதரர் மகேந்திரன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் எனது ஆருயிர் சகோதரர் டாக்டர் மாசிலாமணி அவர்களே, கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் எனது ஆருயிர் இளவல் மல்லை சத்யா அவர்களே, பயணத்தின் நிமித்தம் உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற புதிய பார்வை இதழினுடைய ஆசிரியர் அன்புக்குரிய சகோதரர் மா நடராஜன் அவர்களே, நெற்றிக்கண் காட்டினும் குற்றம் குற்றமே என்று சொல்லுகின்ற மனவலிமையோடு உரையாற்றிய மதிப்புக்குரிய டாக்டர் தெய்வநாயகம் அவர்களே, மறுமலர்ச்சி மக்கள் தமிழகத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய துரையரசன் அவர்களே, ஈழத்தமிழரின் விடியலுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஓவியர் வீர சந்தானம் அவர்களே, இந்த நினைவு நாள் நிகழ்ச்சியை எதிரிகள், இன எதிரிகள் அஞ்சி நடுங்கத்தக்க வகையில் அமைத்து காட்டியிருக்கின்ற
Vaiko meeting.
தமிழ் இனத்தின் பெரும் பகைவன், ஈவு இரக்கமற்ற கொடூரமான கொலைகாரன், விலங்கினும் கீழானவன் ராஜபக்சே எங்கள் மாவீரனின் காலடியிலே மண்டியிடுகிற காட்சியையும் சித்தரித்து காட்டி நிகழ்ச்சியை அமைத்திருக்கின்ற தென் சென்னை மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் எனது ஆருயிர் சகோதரர் வேளச்சேரி மணிமாறன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்க முன்னோடிகளே, பொங்குமாங் கடலென திரண்டு வந்திருக்கின்ற தமிழ் பெருமக்களே, ஜனநாயகத்தின் விழிகளான செவிகளான மதிப்பிற்குரிய பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடகங்களின் பிரதிநிதிகளே, கூற்றுவனே எதிர்த்து வந்தாலும் எதிர்த்து வருகிறவன் எமனே என்றாலும் பாயும் ஈட்டிக்கும் இமை கொட்டாது மார்பு காட்டும் கூட்டம்தான் மாவீரர் திலகம் பிரபாகரனை நெஞ்சிலே போற்றுகிற கூட்டம் என்று வரலாறு பாராட்டக்கூடிய தகுதியை பெற்றிருக்கின்ற வாலிப பட்டாளமே, வணக்கம். பனிரெண்டு திங்களுக்கு முன்னால் இந்த நாள் தமிழர்களினுடைய இருதயங்களை வாழ்கொண்டு கீறி வதைத்த நாள். நாதியற்று போய்விட்டது தமிழ் சாதி என்று நானிலத்திலே தமிழர்கள் கதறி தவித்த நாள். அந்த கண்ணீர் நம் இருதயத்திலே உறைந்து போயிருக்கிற நிலையில் மடிந்த மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதோடு இன்னமும் சித்திரவதை விட்டு சிறுக சிறுக அழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழத் தமிழ் இனத்தை காக்க ஆர்த்து எழுங்கள் தமிழர்களே என்று அறைகூவல் விடுப்பதற்கான கூட்டம்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவு நாள் பொதுக்கூட்டமாகும்.
என்னுடைய அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த வருடத்தில் ஜனவரி திங்களிலே தொடங்கி இப்படி பல்லாயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே தமிழகத்திலே திரண்டு ஈழத் தமிழர்களுக்காக அவர்களை பாதுகாக்க தோள் கொடுப்போம் என நாம் முழக்கமிட்டோம். ஆனால் தொட்டுவிடும் தொலைவிலே இருக்கக்கூடிய இலங்கை தீவு தமிழர்களின் மயான பூமியாக ஆக்கப்பட்டது. மாவீரர் திலகம் பிரபாகரன் அவர்களினுடைய நிகரற்ற வலிமை கொண்ட தமிழீழ விடுதலை புலிகளை சமர்க்களத்திலே நேருக்கு நேர் சந்தித்து வீழ்த்த முடியாத பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓட்டமெடுத்த சிங்கள கொலைகார கூட்டம் இந்திய வல்லாண்மை அரசினுடைய முழு உதவியையும் பெற்று ஆயுதங்கள், படை கருவிகள், உலகம் தடை செய்யப்பட்ட குண்டுகள் அள்ளி கொடுப்பதற்கு ஆயிரம் கோடி ரூபாய் பணம் இத்தனையும் பெற்றுக்கொண்டு இந்திய ராணுவ தளபதிகள், விமானப்படை தளபதிகள், கடல் படை தளபதிகள் இடைவிடாது ஆலோசனைகள் தந்து செய்திகளை சேகரித்துக் கொடுத்து எல்லா முனைகளிலும் சூழ்ந்து கொண்டு தாக்கியதன் விளைவுதான் முல்லை தீவை புலிகள் இழக்க நேரிட்டது. கிளிநொச்சியிலே பகைவன் முன்னேற நேர்ந்தது. இந்த நிலைமை உலகில் எந்த இனத்துக்கும் ஏற்பட்டதில்லை. யூதர்கள் வேட்டையாடப்பட்டனர். அண்ணன் nedumaran குறிப்பிட்டதை போல நாஜிகளின் கொட்டத்தால் அவர்கள் கொல்லப்பட்டனர். அதன் பின்னர் அவர்கள் படை திரட்ட முடிந்தது, ஆயுதம் திரட்ட முடிந்தது. யூத செல்வந்தர்கள் அவர்களுக்கு ஐஸ்வர்யத்தை உருவாக்கி கொடுக்க முடிந்தது. சிதறி கிடந்த யூதர்கள் ஒன்றாக சேர்ந்து ஆயுத பலம் கொண்டு எங்களின் நாடு என்று ஒரு தேசத்தை அவர்கள் நிர்மாணித்துக் கொள்ள முடிந்தது. ஆனால் தமிழ் ஈழத்தினுடைய வரலாற்றை நான் காலத்தின் அருமை கருதி கடந்த கால செய்திகளை விரிவாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. வடக்கும் கிழக்கும் ஒன்றாக சேர இனி வாய்ப்பே இல்லை என்கின்றான் கொடியவன் ராஜபக்சே. யாரடா நீ அதை சொல்ல? அது தமிழரின் பூமி அடாது. வரலாற்றின் வைகறை காலத்திலே இருந்து தமிழர்களின் பூமி, வடக்கும் கிழக்கும் தமிழர்களின் பூர்வீக தாயகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு
என்ன
இன படுகொலை நடைபெற்றது இலங்கையிலே.
வைக்கயா? ஆ
அங்கு நடப்பது ஜினோசைடு என்று முதல் முதலாக இந்திய நாடாளுமன்றத்திலே அறிவித்த அன்றைய தலைமை அமைச்சர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள்.
என்ன?
அதற்கு அடுத்த வருடம் எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட்.
ஏன்?